ஹதீஸ் கிதாபுகள்ல ஒரு தனி பாடமே வரும். அல் ஃபால், ஃபால்னு சொன்னா நற்சகுனம் பார்ப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் அதை பார்ப்பாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணங்களை ஆரம்பிக்கிறதா இருந்தா வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறத விரும்புவாங்க. வியாழக்கிழமை ஆரம்பிக்கிறத விரும்புவாங்க. ஹதீஸ்ல வருது, அவங்க துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்து வியாழக்கிழமை காலையிலே செய்கின்ற காரியங்களில் பரக்கத்து செய் துவா செய்வாங்க. இந்த ஹதீஸ்னாலே ஒரு சஹாபி என்ன பண்ணாருன்னா, அவர் தன்னுடைய வியாபார கூட்டத்தை கரெக்டா வியாழக்கிழமை காலையில தான் அனுப்புவார். அல்லாஹ் பரக்கத்தோ பரக்கத்தை அள்ளி கொடுத்தான். ஏன் வியாழக்கிழமை நபி அவங்க விரும்பினாங்க? வியாழக்கிழமை படைகளை அனுப்புவாங்க. அது காரணம், அரபியில வியாழக்கிழமைக்கு என்ன சொல்லுவாங்க? யௌமுல் ஹமீஸ். அரபியில யௌமுல் ஹமீஸ். ஹமீஸ் அப்படின்னா இந்த சொல்லுக்கு அர்த்தம் வெற்றியோடு திரும்பி வருகிற படைன்னு அர்த்தம். வெற்றி பெற்று திரும்புகிற படை இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் அரபியில ஹமீஸ். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பிக்கிற எல்லா காரியங்களும் நல்லதாக இருக்கட்டும், வியாழக்கிழமை அரபியில ஹமீஸ் என்று சொல்லிட்டாலே அழகான சொல். இந்த வார்த்தையை நபி அவங்க பார்ப்பாங்க எல்லா இடங்களிலும். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்களில் கூட நல்ல சகுனங்களை பார்ப்பாங்க. நல்ல சகுனங்கள் நம்ம செய்யறதில்லை. மலை தொழுகை, மலை தொழுகைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான பஞ்சம், மழை இல்லாம வறட்சி, அந்த மாதிரி நேரத்தில் மலை தொழுகை தொழுவாங்க. அப்படி மலை தொழுகை தொழுகிற நேரத்தில் பெருமானார் ரெண்டு காரியம் செய்வாங்க. ரெண்டு காரியங்கள், ரெண்டுமே என்ன? நன்னம்பிக்கையை விதைப்பது. மழை இல்லாம வந்தோம், மழையோடு திரும்புவோம் என்ற நம்பிக்கையில ரெண்டு காரியம் செய்வாங்க. ஒன்று, மலை தொழுகை முடிஞ்சதும் ஹுத்பா ஓதப்படுது அல்லவா? அந்த ஹுத்பா ஓதிக்கிட்டு இருக்கும் போது ஒரு பாதி அளவுக்கு ஒரு முக்காவாசி ஓதின பிறகு மேல போட்டிருக்கிற துண்டை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி போடுவாங்க. அந்த திருப்பி போடுறது ரெண்டு விதம் இருக்குது. ஒண்ணு, வலப்பக்கமாக இருந்ததை இடது பக்கமாக, இடது பக்கமாக இருந்ததை வலது பக்கமாக இப்படி போடுவாங்க. இன்னொன்று, கீழே இருந்ததை மேல, மேல இருந்ததை கீழே. ரெண்டு விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துண்டை திருப்பி போடுவாங்க, துண்டை மாத்தி போடுவாங்க. இது எதற்காக நபி அவங்க அப்படி செஞ்சாங்க? உலமாக்கள் விளக்கம் தருவார்கள். பெருமானார் இப்படி செய்தது கூட, நாம் வரும்போது பஞ்சத்தோடு வந்தோம், அல்லாஹ் திரும்பி செல்கிற போது நம்முடைய நிலையை மாற்றுவான். நிலை மாற்ற வேண்டும் என்பதற்கு இப்படி அல்லாஹுடைய தூதர் செய்வாங்க. அதனாலதான் மலை தொழுகையில பெருமானார் எப்படி துவா செஞ்சாங்க தெரியுமா? சாதாரணமா நம்ம எப்படி துவா செய்யறோம்? உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்குது, இப்படி கேட்கிறோம். ஆனா மலை தொழுகையில அல்லாஹுடைய தூதர் இப்படி கேட்டான்.
உள்ளங்கை பூமியை நோக்கி வந்துடும், கையினுடைய மேல் பகுதி வானத்தை நோக்கி. இப்படி கேட்டாங்க. அதற்கு உலமாக்கள் விளக்கம் சொல்லுவாங்க, யா அல்லாஹ் இந்த துன்பம் எங்களை விட்டு நீங்கட்டும். அப்ப எந்த துன்பம் நீங்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அங்க துவா எப்படி செய்யணுமா உலமாக்கள் சொல்லுவாங்க, இப்படி அல்ல இப்படி கேட்கணும்னு சொல்லி. அப்படி பார்த்தா இன்னைக்கு நாம இப்படிதான் துவா செய்யணும் போல் தெரியுது. கொரோனாவுக்கு மட்டுமல்ல, யா அல்லாஹ் எங்களை பீடித்திருக்கிற இந்த அரசும் ஒழிய வேண்டும், இப்படி துவா செய்யுங்க, தோத்து போயிடுவாங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நம்மளை பிடிச்சிருக்கிற துன்பங்கள் ஒண்ணு இல்ல ரெண்டு இல்லை, ஒரு துயரம் அல்ல. மற்ற மக்களுக்கெல்லாம் ஒரு கவலைன்னு சொன்னா நமக்கு ரெண்டு கவலை இருக்குது. மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு கவலை, நமக்கு நாங்க ரெண்டு கவலை. எப்படி உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் இறந்த போது அபூ ஹுரைரா சொல்லுவாங்க, எல்லாருக்கும் ஒரு கவலை, எனக்கு ரெண்டு கவலைன்னு சொல்லுவாங்க. யார்? அபூ ஹுரைரா. மற்றவங்களுக்கெல்லாம் ஹலீஃபா மூத்தாயிட்டாரு, கொலை போட்டுட்டாருன்னு ஒரு கவலை. அபூ ஹுரைரா சொன்னாங்க எனக்கு ரெண்டு கவலை, ஏன்னா ஹலீஃபா இறந்தது ஒரு கவலைன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க ஹயாத்தா இருந்த காலத்துல அபூ ஹுரைராவுக்கு கொஞ்சம் பேரிச்சம்பழங்களை ஒரு பையில போட்டு கொடுத்துருப்பாங்க, துவா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அதுல இருந்து அவர் பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தார் உஸ்மான் ரலியல்லாஹு காலம் வரைக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க எவ்வளவு பரக்கத்தான பை அது. பெருமானார் துவா செஞ்சு கொடுப்பாங்க. உஸ்மான் கொல்லப்பட்டது ஹிஜ்ரி 35ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த காலத்திலிருந்து ஒரு 25 வருஷம் சாப்பிட்டு இருக்கிறார். அந்த பை தொலைஞ்சு போச்சு உஸ்மான் இறந்த அன்னைக்கு. அதைத்தான் அபூ ஹுரைரா சொன்னாங்க, எல்லாருக்கும் ஒரு கவலை, எனக்கு எத்தனை கவலை, ரெண்டு கவலைன்னு சொன்னாங்க அபூ ஹுரைரா. அதே மாதிரிதான் உலக மக்களுக்கெல்லாம் கொரோனாவை பத்தி ஒரு கவலை தான். அது உருமாறிய கொரோனா வேறையா, அது என்ன உருமாறுச்சுன்னு தெரியல அவங்களுக்கு அந்த கவலை. நமக்கு அதெல்லாம் பெரிய கவலை இல்லை, நம்மை சூழ்ந்திருக்கிற ஆபத்து தான் அடுத்து பெரிய கவலை. அதனால நான் சொல்றேன், இன்ஷா அல்லாஹ் எல்லா முஸ்லிம்களும் தனிமையில, பொதுவாக கூட தேவையில்லை, தனிமையில நள்ளிரவுல எழுந்திருக்கும் போது எல்லாம் எங்களை சூழ்ந்திருக்கிற இந்த அரசு மாறட்டும், இப்படி துவா செய்யுங்க. எத்தனை கணிப்புகள் என்னென்ன வரட்டும், அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த கரங்களை வெறுங்கையாக ஆக்க மாட்டான். நான் வெறுமனை சொல்லல, உலமாக்கள் அனுபவத்துல சொல்லியிருக்கிறாங்க, கஷ்டங்கள் நீங்குவதற்கு இப்படி துவா செய்யுங்கள். யாராவது மோசமான நோயில அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நிறைய புற்றுநோய்களை கேள்விப்படுறோம். நான் எதிர்பார்க்காத சில விஷயங்களும் இங்க உட்கார்ந்து போது வந்துடும். அந்த மாதிரி புற்றுநோயில பாதிக்கப்பட்டவங்க இருந்தா அல்லாஹ்ட்ட இப்படி கேளுங்க. இப்படி கேட்கறது ஒண்ணு இருக்குது. இது சாதாரணமா நன்மைகளை கேட்கிற துவா. யாரெல்லாம் செல்வத்தை கொடு, யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடு, இது நன்மைகளை கேட்கிற துவா. வந்துவிட்ட துன்பம் நீங்குது. ஒருத்தருக்கு புற்றுநோய் வந்துருச்சு, பெரிய துன்பம், இப்படி கேட்க சொல்லுங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்வான். நம்பிக்கை தான். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. மலை தொழுகையின் போது நம்பிக்கையோடு போங்க, துண்டை மாத்தி போடுவாங்க, இப்படி கையை வச்சு துவா செய்வாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். ஆக எல்லா நேரங்களிலும் இந்த நன்னம்பிக்கை தான். ஒரு சஹாபிய